அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். துரோகம் செய்வோரையும் நன்றி கெட்டவர்களையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். திருக்குர்ஆன் அல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமையில் நாம் வெற்றி பெறுவதற்கு நம்மிடம் சில நற்பண்புகளை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அதை போன்றே நம்மிடமிருந்து சில தீய பண்புகளையும் துடை தெரிய வேண்டும் என்றும் கட்டளையிடுகிறது. அந்த வகையில் மற்றவர்களுக்கு துரோகம் செய்தல், மற்றவர்கள் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி மறந்திருத்தல், இவைகளெல்லாம் அகற்றப்பட வேண்டிய தீய பண்புகள் என இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. இவைகளால் நாம் அடையக்கூடிய மிகப்பெரிய நட்டம் என்னவென்றால், இந்த தீய பண்புகள் யாருடைய உள்ளங்களில் இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாஹுடைய அன்பை பெற முடியாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.